அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா மீனமிலம். மீனமிலம் வந்து இன்றைக்கி சரியாக ஐம்பது நாள் ஆச்சு நான் தயார் பண்ணி வச்சு. இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி அதை வடிகட்டி எடுக்க போகிறேன், பார்த்துக்குங்க. இதில் வந்து பத்து கிலோ மீன், பத்து கிலோ நாட்டு சர்க்கரை இதை போட்டு இன்றைக்கி ஐம்பது நாளாக ஊற வச்சு மீனமிலம் தயார் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இது எவ்வளவு அப்படியே பஞ்சாமிர்தம் மாதிரி மணக்குது. பஞ்சாமிர்தம் எப்படி மணக்கு அது மாதிரி. பாருங்க, இது வந்து யூரியானுடைய வேலையை இது செய்ய தலைச்சத்தை கொடுக்கக்கூடியது மீன் அமிலம். இதே முறையில் தயார் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து வெளியில் விவசாயிகளுக்கும் நாங்கள் வந்து விலை இல்லாமல் கேட்குற விவசாயிகளுக்கு விலை இல்லாமல் கொடுப்பேன். அதே போல் என்னோடய பயிர்களுக்கும் நான் பயன்படுத்துவேன். நன்றி. இது வந்து பூனை பூனையெல்லாம் வந்து பாருங்கள், அந்த வாசத்துக்கு அப்படியே வருது. சரி, நன்றி, வணக்கம்.